காட்டில் கோரி என்ற காகம் வசித்து வந்தது. அதற்கு தலைமுடி நிறைய இருந்ததால் அதற்கு பேன் தொல்லையும் அதிகமாக இருந்தது. அந்த பேன் தொல்லையால் அவதிப்பட்டு வந்தது கோரி. மிகவும் நிறைய பேன் அதன் தலையில் இருந்து வந்தது. அதன் தொல்லை தாங்க முடியாமல் இந்த கோரி காகம் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தது. ஒரு நாள் பறவைகள் கூட்டம் நடைபெற்ற இருந்தது. அங்கு சென்ற கோரி அதற்கு பேன் தொல்லையால் அது மிகவும் கஷ்டப்பட்டது. அதனால் அந்த பறவைகள் கூட்டத்தில் கூட இருக்க முடியாமல் உடனே வீட்டுக்கு செல்லலாம் என்று நினைத்தது.
பறவைகளே, எனக்கு முடி அதிகமாக இருக்கிறதுனால் பேன் தொல்லையும் அதிகமாக இருக்கிறது. என்னால் இந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு பேன் தொல்லை அதிகமாக இருக்கிறது. உடனே நான் வீட்டுக்கு செல்ல போகிறேன். காலுஜியை எதனால் இந்த பேனுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் வாங்கி வர சொல்ல போகிறேன். அந்த அளவுக்கு பேன் தொல்லை அதிகமாக இருக்கிறது. இந்த பறவைகள் எல்லாம் என்னை பார்த்தால் கிண்டல் செய்வார்கள். நான் உடனே வீட்டுக்கு செல்ல வேண்டும். அந்த அளவுக்கு என் தலையில் பேன் கடிக்கின்றது. காலுஜி, எனக்கு தலையில் நிறைய பேன் இருக்கிறது, என்னை கடித்து கொண்டு இருக்கிறது. என்னால் அந்த பறவைகளின் கூட்டத்தை கூட அட்டன் செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு பேன் கடிக்கின்றது. முடியும் அதிகமாக வளர்கின்றது. எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் காலுஜி. இந்த பேன் என்னை விட்டு போனால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். என் தலையெல்லாம் கடித்து கொண்டிருக்கிறதே. இந்த காலுஜியாவது எதனா இந்த பேன் தொல்லையை நீக்குவதற்கு ஏதாவது மருந்து வாங்கி வந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கோரிகாகம் நினைத்து கொண்டிருந்தது. இந்த பேன் தொல்லையால் கோரிகாகம் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு நாள் காலுவும் கோரியும் மருந்து வாங்குவதற்காக வெளியே சென்றனர்.
இங்கே பாரு கோரி, உனக்கு ஒரு பேன் கொல்றதுக்கு ஒரு நவீன மிஷின் வாங்கி தரேன். அதை வச்சு நீ பேனை கொன்று போட்டு விடலாம். உனக்கு ஷாம்புவும் வாங்கி தருகிறேன். அதை வைத்து நீ குளித்தனா உனக்கு பேன் தொல்லையெல்லாம் போய்விடும் என்று காலுகாகம் சொல்லி கொண்டிருந்தது. அருகில் உள்ள கடைக்கு சென்று நான் கோரியை சந்தோஷப்படுத்தும் விதமாக இன்று நவீன மிஷின், ஷாம்பு எல்லாம் வாங்க போகிறேன் என்று காலுகாகம் சொல்லி கொண்டிருந்தது. இந்த கோரி காகத்திற்கு இந்த மருந்தை வாங்கி தந்ததால் அது பேன் தொல்லையிலிருந்து விடுபட்டு விடும்.
இங்கே பாரு கோரி, உனக்கு நவீன மிஷினு, பேன் மருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நீ போட்டினா பேன் தொல்லையிலேருந்து விடுபட்டுலாம்.
ஐயோ காலுஜி, இது நவீன மிஷின் இல்லை. இது இஞ்சி, மிளகு, சீரகம் போன்றவற்றை இடிப்பதற்காக உள்ள உரல். இதை வைத்து பேனெல்லாம் இழுத்து சாகடிக்க முடியாது. உங்களை நன்றாக ஏமாற்றி விட்டார்கள்.
ஐயோ கோரி, நான் நன்றாக ஏமாந்து விட்டேன். இது பேன் கொல்றது நவீன மிஷின் என்று புறா என்கிட்ட சொல்லி இதை கொடுத்தது. நான் நன்றாக ஏமாந்து விட்டேனே. அது சரி கோரி, இது ஷாம்பு. இது போட்டு நீ ஆற்றங்கரைக்கு சென்று நன்றாக குளிச்சிடு. அப்புறமா உனக்கு பேன் தொல்லையெல்லாம் போயிடும். நுர வர மாதிரி நல்லா தேய்ச்சி குளிக்கணும் கோரி. அப்போதான் பேன் தொல்லைலாம் போகும். நம்ம உடனே ஆற்றங்கரைக்கு போகலாம். நீ வரியா கோரி?
ஆ சரி காலுஜி, வாங்க நம்ம ஆற்றங்கரைக்கு போகலாம்.
அங்கே பாரு கோரி, இதை போட்டு நல்லா நுர வர மாதிரி நல்லா தேய்ச்சி குளி. அப்போதான் பேன் தொல்லையெல்லாம் போகும். சரியா புரிஞ்சுதா கோரி?
காலுஜி சொன்ன மாதிரி நான் நன்றாக நுர வர மாதிரி இதை போட்டு நல்லா தேய்க்க போகிறேன். ஆ, நன்றாக நுரை வருகிறதே. இந்த பேன் தொல்லை எல்லாம் என்னை விட்டு போய்விடும் என்று நினைக்கிறேன். எவ்வளோ தேய்த்து குளித்தாலும் இந்த கோரியின் பேன் தொல்லை அதை விட்டு போகவில்லை. உடனே இந்த கோரி என்ன பண்ணுச்சுன்னா, போயிட்டு இந்த முடியெல்லாம் மொட்டை அடித்து விட போகிறேன். அப்பொழுதுதான் பேன் தொல்லை எல்லாம் என்னை விட்டு போய்விடும் என்று கோரியை மொட்டை அடித்து விட்டது.
ஐயோ கோரி, உன் முடி எங்கே போயிற்று? உன் முடிதான் உனக்கு அழகாக இருந்தது. இப்போது முடி இல்லாமல் பார்ப்பதற்கு நீ ரொம்ப அசிங்கமாக இருக்கிறாய் கோரி.
காலுஜி, முடி இல்லைன்னா என்ன, இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு மறுபடியும் முடி வளர்ந்துடும். இப்போ என் தலையில இருந்த பேனெல்லாம் போய்விட்டுச்சு. அதனால எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நைட்டில் நன்றாகவும் தூக்கமும் வருது காலு.
சரி கோரி என்று இரு பறவைகளும் சிரித்து கொண்டும் விளையாடி கொண்டும் இருந்தன. பேன் தொல்லையிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம் என்று நினைத்தன.